இந்த புறஜாதி புறஜாதின்றதுல புறவினத்தர், அந்நிய தேசத்தார் அப்படி என்பதுதான் இங்கே தெளிவாக இருக்கு. எருசலேம் சேனைகளால் சூழப்பட்டு இருப்பதை நீங்கள் காணும் பொழுது அதன் அழிவு சமீபமாயிற்று என்று சொல்றார். சொல்லும்பொழுது சில விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டு வர்றாரு. என்ன சொல்றாருன்னா, அன்னைக்கு அந்த நாள் வந்து மாரி காலமாக இருக்கணும், மழை காலமாக இருந்துச்சுன்னா உங்களால் என்ன பண்ண முடியாது, ஓட முடியாது. ஒருவேளை ஓய்வு நாளாக இருந்துச்சுன்னா அதை விட கொடூரம். ஓய்வு நாள் ஒரு மனிதன் ஒரு கிலோமீட்டருக்கு மேலே நடக்க முடிய போகக்கூடாது ஓய்வு நாளாக இருந்துச்சுன்னா. அப்புறம் சில இடங்கள்ல என்ன சொல்கிறாரு, கர்ப்பவதி ஆணுங்கோ பிள்ளைக்கு பால் கொடு, இவங்களாலலாம் ஓட முடியாது. ஏன்னா அவ்வளோ மோசமாக இருக்கும் அந்த அழிவு, அவ்வளோ மோசமாக இருக்குன்னு சொல்கிறார். இது எப்பொழுது நடந்ததுன்னா கிபி எழுபதுல. சில என்ன சொல்கிறாங்கன்னா கிபி அறுபதுக்கு முன் ஐம்பதுல ஒரு அழிவு வந்துடுச்சுன்றாங்க. ஆனால் பலர் வந்து என்ன சொல்லுகிறாங்கன்னா கிபி எழுபதுல ரோமர்களால், யூதர்களுக்கும் ரோமர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு உள்நாட்டு கலவரம் போல வந்து ரோமர்களால் முழுவதுமாக எருசலேம் நகரம், எருசலேம் தேவாலயம் முழுவதுமாக அழிக்கப்பட்டு சுட்டெரிக்கப்பட்டது. அன்னைக்கு நிறைய யூதர்கள் கொல்லப்பட்டார்கள். மிகப்பெரிய ஒரு அழிவு. இந்த அழிவு வந்ததுனால என்ன நினைச்சிட்டாங்க, இயேசு இந்த காலகட்டத்தில் வரப்போகிறார் என்பதற்கு அது ஒரு அடையாளமா எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா இயேசு கிறிஸ்து சொல்றாருல, எருசலேம் பட்டணம் சேனைகளால் சூழன்றது ஒரு பக்கம், அது இன்னொரு பக்கம் என்னன்னா பிறகு நடக்க போகிற விஷயங்கள். அதனால்தான் இன்னைக்கு என்ன பண்றாங்க, இஸ்ரவேல் தேசத்தை வந்து ஒரு பெரிய தூக்கி வச்சுக்கிட்டு இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார், சீக்கிரம் வரப்போகிறார். ஏன்னா எருசலேம் வந்து திரும்ப யாருக்கு கிடைச்சிடுச்சு, யூதர்களுக்கு கிடைச்சிடுச்சு, அதனால இயேசு கிறிஸ்து வரப்போகிறார்னு சிலர் கணக்கெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. இந்த வருஷத்திற்குள்ள இது முடியும், இந்த வருஷத்துல யுத்தம் தொடங்கும், அது அந்த யுத்தத்தை தொடங்கிறதுக்கு முன்னாடி இயேசு வருவார்னு ரொம்ப ரொம்ப அக்யூரேட்டா சில கணக்கெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க, இப்படிதான் நடக்க போகுதுன்ட்டு. இப்படி பல ஆண்டுகளாய் கணக்கு போட்டு கணக்கு போட்டு இயேசு வர போகிறார்னு சொன்னவங்கெல்லாம் காணாம போயிட்டாங்க. இதற்கு இடையில ஒருத்தர் சொன்னார் பாருங்க, இந்த அமெரிக்காவில் ஜெராக்ஸ் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு வந்தார். கம்பெனி பேர் தான் ஜெராக்ஸு, அமெரிக்காவில் பெரிய கம்பெனி. அதில் வேலை செஞ்சுட்டு வந்தவர் ஜான் என்னமோ பேர். போன வருஷம் இந்த செப்டம்பரோ நவம்பர் மாதத்துலேயும் பதிமூணாம் தேதி இயேசு வரப்போகிறார், இல்லைன்னா பதினஞ்சாம் தேதி வரப்போகிறார். தெரியுமா அது உங்களுக்கு? ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்திட்டு அதுக்கப்புறம் பார்த்தா அவர் சொல்லாத மாதிரியே இருந்துட்டார். இவங்களெல்லாம் எந்த லிஸ்ட்ல கொண்டு போய் சேர்க்கறது? இயேசு கிறிஸ்து அந்த லிஸ்ட்டை சொல்றார். கள்ள கிறிஸ்துக்கள், கள்ள தீர்க்கதரிசிகள் அவங்களுக்கு பேர். பகிரங்கமா சொன்னார், பதிமூணாம் தேதி வருவார், இல்லைன்னா பதினஞ்சாம் தேதி இயேசு வந்துருவாரு அப்படின்ட்டு. அன்னைக்கு இந்த ஒன்னாம் நூற்றாண்டிலே அப்போஸ்தலர்களும் சீஷர்களும் கூட எதிர்பார்த்தார்கள் அன்னைக்கு இயேசு வரப்போகிறார் என்பது. ஏன்னா இந்த எருசலேம் பட்டணத்துக்கு ஒரு பெரிய அழிவு.
இதை மத்தேயுல சொல்லும் பொழுது தானியேல் தீர்க்கதரிசி சொல்லுகிற பாழாக்கிற அருவருப்பை குறித்து இயேசு கிறிஸ்து சொல்லுவார். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி நாலாம் அதிகாரம் திருப்பிக் கொள்ளுங்க. பதினஞ்சாம் வசனம் பாருங்க. மேலும் பாழாக்கிற அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லியிருக்கானே, வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன், நீங்கள் அதை பரிசுத்தலத்தில் காணும் பொழுது அப்படின்ட்டு. இப்போ இந்த பாழாக்கிற அருவருப்பு என்று சொல்லும் பொழுது பல வேத பண்டிதர்கள் இது எங்க கொண்டு போறாங்கன்னா அந்தி கிறிஸ்து ஆட்சியில நடக்க போகுது. அதாவது தானியேல் கண்ட எழுபது வார தரிசனம், அறுபத்தி ஒன்பது வாரம் முடிந்திருக்கிறது, இன்னும் ஒரு வாரம் இருக்குது. அந்த ஒரு வாரம் என்பது அந்தி கிறிஸ்து ஆட்சி. பாதி வாரம் என்பது யூதர்களுக்கு சாதகமாக இருப்பான், பாதி வாரம் கடந்த பின்பு யூதர்களுக்கு விரோதமாக இருந்து என்ன பண்ணுவான், அவன் உள்ள நுழைவான் தேவாலயத்துல, தன்னை போலவே சிலையை வைச்சு வணங்க சொல்வான். இதுதான் பாழாக்கிற அருவருப்பு அப்படின்ட்டு. ஓகே, இருக்கட்டும், நாம இருக்க போறதில்லை, இயேசு வந்துட்டா நம்ம போயிட போறோம், அது நடக்கிறது எப்படியா நடந்துட்டு போட்டோம். ஆனா பாழாக்கிற அருவருப்பு என்று சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்து வருவதற்கு அல்ல இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக கிரேக்க சாம்ராஜ்யத்துல ஒருத்தன் வந்தான். அதாவது அலெக்சாண்டர் மரித்த பிறகு நான்கு பேருக்கு தேசங்கள் பிரித்து கொடுக்கப்பட்டது. அந்த நான்காவது தேசத்துல இருந்ததுல இருந்து ஒருத்தன் வந்தான் பாருங்க, அவன் பேர் அந்தியோகஸ் எபிபேனஸ். அவன் என்ன பண்ணா யூதர்களுக்கு விரோதமாய் வந்தான். யூதர்கள் அவனுக்கு எதிர்த்து நின்னார்கள். அவன் என்ன பண்ணா, இவர்களை எப்படியாவது மடங்கடிக்க வேண்டும், யூதர்களுக்கு விரோதமாய் சதி செய்து தேவாலயத்திற்குள்ளே வந்து தேவாலயத்தை தீட்டுப்படுத்தினான். எப்படி தீட்டுப்படுத்தினானா, பன்றியின் ரத்தத்தை உள்ள கொண்டு வந்தானா. பன்றி வந்து யூதர்களுக்கு மிக அருவருப்பான ஒன்று. இது எப்போ நடந்தது? கிரேக்க ஆட்சியில நடந்தது. இதுவும் பாழாக்குற அருவருப்பு தான். தானியேல் தீர்க்கதரிசி சொன்னது ஒரு சில ஆண்டுகளிலே இது நடக்கிறது. ஆனா அநேக வேத பண்டிதர்கள் எதிர்பார்ப்பது என்ன, இந்த பாழாக்குற அருவருப்பை அந்தி கிறிஸ்து ஆட்சியில தான் நிறைவேற போகிறது, அதற்கு முன்பதாக சபை எடுத்துக்கொள்ளப்பட போகிறது என்பது சிலருடைய கருத்தாய் இருக்கிறது. நம்முடைய கேள்வி, இயேசு ஒரு முறை வருவாரா ரெண்டு முறை வருவாரா? புரியல. இல்ல, இப்படி ஒரு கேள்வி கேட்டா இப்படி எல்லாமா கேள்வியை கேட்கறது? சரி, நம்ம பிறகு அதை பார்க்கலாம். இயேசு கிறிஸ்து தன் வருகை ஒரு முறை தான் சொல்லி இருக்காரு. அவர் வரப்போகிறார். யாருக்காக வரப்போகிறார்? அவருக்காக வாழ்கிறவர்களுக்காக, அவரோடு கூட இருக்கிறவர்களுக்காக, அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிறவர்களுக்காக. அதனால எந்த குழப்பமும் எந்த சஞ்சலமும் வேண்டாம். நமக்கு ஒன்றே ஒன்று போதும், நான் அவரோடு இருக்கிறேன். அவர் ஒரு தடவை வந்தானா ரெண்டு தடவை வந்தானா எப்போ வந்தாலும் நம்ம போக போறோம். லேலூயா. இந்த நம்பிக்கை இருக்கா? இதுதான் நம்முடைய நம்பிக்கை.
பிறகு பவுல் எழுதுகிறார். அதாவது எப்படி எழுதுகிறார்னா, திருடன் வருகிற விதமாய் வரும்பொழுது சில விஷயங்கள்லாம் எழுதி சபை எடுத்துக்கொள்ளப்படும், எக்கால சத்தம் கேட்கும், அப்பொழுது உயிரோடு இருக்கிறவர்கள் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவார்கள், சபை எடுத்துக்கொள்ளப்படும். பிறகு ஏழு ஆண்டுகள் வந்து அந்தி கிறிஸ்துடைய ஆட்சி காலமாய் இருக்கும். அந்தி கிறிஸ்து ஆட்சி காலம் முடிந்த பிறகு இயேசு பகிரங்கமாய் வருவார். அப்பொழுதுதான் யூதர்களுடைய புரிந்து கொள்வார்கள், ஓ இவர்தான் மேசியா என்பதை புரிந்து கொள்வார்கள் என்பது. அந்த பாதி வாரம் செல்லும் பொழுது அவங்களுக்கு அந்த புரிதல் வந்துடும். முதல்ல மேசியாவா யாரை தான் ஏற்றுக்கொள்வானா யூதன்? அந்தி கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுவான். அந்தி கிறிஸ்துவ யூதர்களுக்கு மிகவும் சாதகமாக இருப்பான். அந்த பாதி வாரம் சென்ற பிறகு அவன் சுய உருவத்தை காட்டுவான். அப்பொழுதுதான் யூதர்கள் எங்கும் சிதறி சென்று ஒரு சுவிசேஷத்தை அறிவிப்பார்களாம். அது என்ன சுவிசேஷம்? ராஜ்யத்தின் சுவிசேஷம். அப்பொழுது முடிவு வரும். சிலர்லாம் சொல்றாங்கல்ல, இந்த சுவிசேஷம் உலகம் எங்கும் அறிவிச்ச பிறகு முடிவு வரும்ன்ட்டு. என்ன சுவிசேஷம் அது? இயேசுவை பத்தி இயேசுவை பத்தி இன்னைக்கு தெரியலையே, உலகம் முழுவதும் எல்லா இடங்களுக்கும் அறிவிக்கப்பட்டு ஆயிடுச்சு. மூலை முடுக்கெல்லாம் அறிவிக்கப்பட்டு ஆயிடுச்சு. இயேசு கிறிஸ்து எப்போ வருவார் தெரியாது. நாளைக்கு வருவாரா இருக்கலாம், அல்லது நாற்பது நாள் கழிச்சு வருவாரா இருக்கலாம், அல்லது நாற்பது ஆண்டுகள் கழிச்சு வருவாரா இருக்கலாம். அவருக்கு காத்திருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அதுதான் நம்முடைய புரிதலாக இருக்க வேண்டும். நாம் உண்மையாய் இருக்கணும். நாம் அழைக்கப்பட்டு இருக்கிறோம், அவரோடு கூட இருக்கிறோம், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் உண்மையுள்ளவர்களாய் நாம் வாழணும். அவருடைய சத்தியத்துக்கு நாம் கீழ்ப்படிந்து இருக்கணும். அதுதான் நமக்கு மேன்மையான ஒன்று. அப்ப என்ன நடந்தது? இருநூறு ஆண்டுகள் இயேசு வருவதற்கு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக அந்தியோக்கு செபிபேனஸ் என்பவன் தேவாலயத்தை தீட்டுப்படுத்தினான், பாழாக்கினான். ஒரு பக்கம் அது நடந்திருக்குது. பிறகு என்ன சொல்றாரு? அது போல அழிவு கிபி எழுபதில் நடக்க போகிறது. இதுவும் பாழாக்குற அருவருப்பு தான்ன்றார். இதுவும் பாழாக்குற அருவருப்பு. இந்த அருவருப்பு என்ன? தேவாலயமே இருக்க போறது இல்லை, தேவாலயத்தை தீட்டுப்படுத்துவதில்லை. ஒரு காலத்துல அந்தி கிறிஸ்து உள்ள உட்காந்து தீட்டுப்படுத்த போறான்றோம், அது அல்ல. தேவாலயமே இருக்க போறது கிடையாது. இப்போ தேவாலயமே இடிக்கப்பட போகிறது. மிக பெரிய ஒரு அழிவு வரப்போகிறது. யூதர்கள் அநேகர் கொல்லப்பட போகிறார்கள். அந்த சேனை அப்படி சூழ்ந்து இருக்கும் பொழுதே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், மிகப்பெரிய அழிவு இருக்க போகுது என்பதை. அதுதான் லூக்காவில் நம்ம வாசிக்கிறோம். ஆனா அந்த நாள் மிக கொடூரமான நாள். அந்த நாள் வந்து ஒரு வேளை மழை காலமா இருக்கக்கூடாது அப்படி வேண்டிக்குங்க. அது வந்து ஓய்வு நாளாக இருக்கக்கூடாது, தப்பிக்கவே முடியாது. நீங்க எப்படியா தப்பிச்சு வெளியே போயிடணும்னு ஆண்டவர் சொல்றாரு. ஆனா சில சூழ்நிலைகள் அப்படி ஆயிடுச்சுன்னா உங்களால என்ன பண்ண முடியாது, தப்பிக்க முடியாது. ஓய்வு நாளாக இருந்தால் ரொம்ப போக முடியாது. ஏன்னா பிரமாணத்தை மீற மாட்டான். ஒரு கிலோமீட்டருக்கு மேலே அவனால் என்ன பண்ண முடியாது, நடக்க முடியாது. அங்கேயே நின்னுடணும், ஓடி போக முடியாது. கர்ப்பவதியானவர்கள் ஓடி போக முடியாது, அவளால் ஓட முடியுமா? அப்போ ரொம்ப அழிவு என்று சொல்லுகிறார். ஆனால் தான் எருசலேமை பார்த்து இந்த லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரத்தில் வாசல்ல இயேசு கண்ணீர் விட்டார் என்பதை.
ஏன் கண்ணீர் விட்டார்? மிகப்பெரிய அழிவு எருசலேமுக்கு இருக்க போகிறது, கண்ணீர் விட்டார். ஒருவேளை யூத குலம் மாறி இருந்திருக்குமானால் ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்கும், அழிவு இருந்திருக்காது. ஒருவேளை அழிவு இருந்து இல்லாமல் இருந்திருக்கலாம், யூதர்கள் மாறி இருந்திருப்பார்கள் என்றால். ஆனால் முழு யூத குலமே அவருக்கு விரோதமாக இருந்தது, முழு ஜனமே அவருக்கு விரோதமாக இருந்தார்கள். இயேசுவை சிலுவையில் அறையும்போது சொன்னாங்க, அவருடைய இரத்த பழி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் வரட்டும். இதுதான் அவங்க சொன்னாங்க. இதுதான் அவங்களுடைய கூற்றாக இருந்தது. அப்ப இவங்களுடைய கேள்வி என்ன? இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? இவைகள் கிபி எழுபதிலே நிறைவேறியது. கிபி எழுபதிலே இவைகள் நடந்தது. எருசலேம் பட்டணம் பகைவர்களால் சூழப்பட்டு முழுவதுமாக சுட்டெரிக்கப்பட்டு அநேக யூதர்கள் கொல்லப்பட்டார்கள். எங்கும் சிதறி போனார்கள் யூதர்கள், எல்லா இடங்களிலும் சிதறி போனார்கள். பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் அவங்களுக்கு திரும்ப அந்த பட்டணம் ஒரு ஆறு நாள் யுத்தத்துக்கு பிறகு திரும்ப எருசலேம் கிடைத்தது. முழுவதும் கிடைக்கல, ஏன்னா நிறைய பேர் ஆக்கிரமிப்பு செஞ்சுட்டு இருக்காங்க இன்றைக்கும். அதனால்தான் அந்த போர் நடந்து கொண்டே இருக்குது. இஸ்ரவேலுக்கும் அந்த பாலஸ்தீனம், அப்புறம் பாலஸ்தீனத்தை சார்ந்த சில இந்த அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இந்த சில இயக்கங்கள்லாம் இருக்குது பாருங்க, அதற்கு விரோதமாக இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கு. ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சுல, பல மாதங்களாக என்ன பண்ணுற, இன்றைக்கு யுத்தம் நடந்து கொண்டிருக்கு. உடனே யுத்தம் ஆரம்பித்த உடனே இது மூன்றாம் உலக யுத்தத்துக்கு ஆரம்பமாயிடுச்சு. இயேசு கிறிஸ்து எங்கே வந்துட்டாரு? எங்கே வந்துட்டாரு? வாசற்படியில வந்துட்டாரு. சொல்லுங்களேன், வசனம் அப்படிதானே சொல்லுது. இவைகள்லாம் நீங்கள் காணும் பொழுது இயேசு எங்க வந்துட்டாரு? வாசற்படியில வந்துட்டார். நான் என்னன்ற, அவர் வாசற்படியில வந்தா என்ன, அவர் பிதாவோடு இருந்தா என்ன, நமக்கு கவலையே இல்லை. அவர் வரும்போது நாம் அவரோட போக போறோம். இந்த நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு? எந்த நம்பிக்கை உள்ளவர்கள் பாக்கியவான்கள். அதனால இதெல்லாம் பத்தி கேள்விப்படும் பொழுது ஒரு பயமோ ஒரு ஒரு உணர்ச்சி எதுவுமே வரக்கூடாது. யுத்தம் நடக்குதா? எப்போதுல யுத்தம் நடக்குது? இஸ்ரவேல் காலத்தில் இஸ்ரவேல் தேசம் என்று உருவாக்கப்பட்டு அவர்களுக்கு கானான் தேசம் கொடுக்கப்பட்டது. யுத்தம் நடந்துட்டு இருக்கா இல்லையா? பெலிஸ்தரோடு யுத்தம் நடக்கிறது, அசிரியரோடு யுத்தம் நடக்கிறது, எல்லாரோட யுத்தம் நடந்து கொண்டுதானே இருக்கிறது. யுத்தம் வந்து இன்னைக்கு நடக்கிறது இல்லை. அப்போ எப்பொழுது நடக்கும்? கிபி எழுபதுல இது நடந்தது. பிறகு இதற்கு அடையாளமாக இருக்கிறதா அந்திகிறிஸ்துடைய காலத்துல இருக்கிறது. அது நாம நமக்கு தேவையான ஒன்றா படிச்சுக்கலாம். நாம அன்னைக்கு இருக்க போறது இல்லை. அல்லேலூயா. இருப்போமா? பாப்போமா அவனை? ம்?
இந்த நான்காம் வசனத்திலிருந்து நாம பார்க்கலாம். நான்காம் வசனத்திலிருந்து பதினான்காம் வசனம் வரைக்கும் ஒரு பகுதி என்ன சொல்லிட்டு வராரு? முடிவு உடனே வராது. முடிவை பத்தி கேட்குறாங்க, அவருடைய வருகை பத்தி கேட்குறாங்க. இங்க இப்போ முடிவை பத்தி சொல்லிக்கிட்டு வர்றார். என்ன நடக்குது பாருங்க. இயேசு அவர்களை பிரயோஜனமாக ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள். ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தெரிந்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள். ஒவ்வொரு விஷயத்தை பத்தியும் சொல்லிக்கிட்டு வர்றாரு. முடிவு எப்படி இருக்கும், முடிவுக்கு முன்பதாக என்ன நடக்கும், இதை நடக்கிறதுனால முடிவு வந்துடும் என்பது அர்த்தம் அல்ல. ஆனா என்ன நடக்கும் என்பது சொல்ற நம்ம காலகட்டங்களில் பார்க்கிறோம். ஒன்னாம் நூற்றாண்டுல இருந்து இந்த காலகட்டம் வரல இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஒன்னாம் நூற்றாண்டிலே இப்படிப்பட்டவர்கள் எழும்பினார்கள்னு எழும்பினார்கள். எப்படிப்பட்டவர்கள்? அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி என்ன பண்ணுவாங்க? அநேகர் வஞ்சிப்பார்கள். ஒரு வஞ்சிக்கிற கூட்டம். வஞ்சிக்கிற கூட்டம் எப்போ ஆரம்பிச்சது? இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்து ஒரு சில ஆண்டுகள்ல ஆரம்பிச்சிச்சு. ஒரு சில ஆண்டுகள். அதனால்தான் யோவான் தன்னுடைய நிருபத்தெல்லாம் கொஞ்சம் கடினமா எழுதுவார். இப்படிப்பட்டவங்களெல்லாம் உள்ள சேர்க்காத, இப்படிப்பட்டவங்கெல்லாம் வருவார்கள், தங்களை கிறிஸ்து என்று சொல்லி கொண்டு வருவார்கள். இதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு அன்னைக்கு. இன்னைக்கு இருக்குதானே, இன்னைக்கு அதிகமா இருக்கு. இன்னைக்கு பிரசங்கியாரே தங்களை கிறிஸ்து என்று காண்பிக்கக்கூடிய அளவுக்கு வந்துடுச்சு. இன்னைக்கு ஒவ்வொரு பிரசங்கியாரும் நான் யார் தெரியுமா, நான் தான் அவர்ன்ற மாதிரி காண்பிக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு பிரசங்கள் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் இந்த வெளிநாடுகள்லாம் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படி சொன்னவங்கெல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்தில் வந்தாங்க. ஆறாம் நூற்றாண்டில் ஒருத்தர் எழும்பினார், இந்த மாதிரி பதினெட்டாம் நூற்றாண்டில் ஒருத்தர் எழும்பினார். அமெரிக்காவில் இது சர்வசாதாரணமாயிடுச்சு. மலையில் போய் ஒருத்தர் நின்னார், நான் தான் ஏ கிறிஸ்து அப்படின்னாரு. அன்னையிலேருந்து இன்ன வரல அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இந்த கூட்டத்துக்கு பேர் வஞ்சிக்கிற கூட்டம். இந்த வஞ்சிக்கிற கூட்டத்தினாலே வஞ்சிக்கப்பட்டு போனவர்கள் ஏராளமாக இருக்கிறாங்க. அவங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு தங்களுடைய சொத்தெல்லாம் வித்துட்டு அவரோடு போய் சேர்ந்த கூட்டம், நாமெல்லாம் எடுத்துக்கொள்ளப்பட போகிறோம். இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணீங்கன்னா நிறைய பேர் அப்படி பண்ணவங்கெல்லாம் வருவாங்க. நிறைய பேர் அப்படி பண்ணிட்டு போயிருக்காங்க. அதனால அந்த வஞ்சிக்கிற கூட்டம் இன்னைக்கும் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அடுத்து என்ன சொல்றாரு பாருங்க, யுத்தங்களும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். இவைகள்லாம் சம்பவிக்க வேண்டியதே. ஆனா என்னது அது? அது முடிவு இல்லைன்றாரு. யுத்தங்கள் யுத்தங்களின் செய்தியை கேள்விப்படுறது வந்து முடிவில்லை. இயேசு கிறிஸ்து வந்து ஒன்றாம் நூற்றாண்டில் அவர் மரிச்சு எழுந்து உயிரோடு எழுந்துட்டாரு. அவர் நம்மோடு கூட இருக்கிறார். பிறகு எருசலேம் பட்டணம் அழிக்கப்பட்டது. அன்னைக்கு ஒரு யுத்தம் நடந்தது. அதுக்கப்புறம் முதலாம் உலக போர்னு வந்துச்சு, பெரிய அழிவுகள் ஏற்படுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் இரண்டாம் உலக போர்னு வந்து வந்துடுச்சு. அதுலேயும் ஒரு பெரிய அழிவு. அப்போ ஒவ்வொரு உலக போர் வரும்பொழுதும் என்ன சொன்னாங்கன்னா, இயேசு வரப்போகிறார், இயேசு வரப்போகிறார், இயேசு வரப்போகிறார். இதுவே தான் பாட்டாக இருந்தது. இயேசு வரப்போகிறார், எல்லாரும் ஆயத்தமா இருங்கள்ன்ட்டு. ஆயத்தமா இருக்கிறோன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே. ஆயத்தமா இருக்கிறவர்கள் எப்பொழுதும் ஆயத்தமா இருப்பார்கள். அவர்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எப்போ வந்தானே இயேசு கிறிஸ்து என்கிறதான ஒரு எதிர்பார்ப்பு தான் அவர்களுக்கு இருக்கும். அதனால இது வந்து நம்மை கலங்கடிக்க போவது இல்லை. இந்த செய்திகள் வந்து நம்மை ஒரு வாழ்க்கையை வந்து ஒரு பயத்திற்குள்ளாக ஒரு கலக்கத்திற்குள்ளாக நம்மை கொண்டு போக போவதில்லை. அதனால என்ன சொல்றாரு, யுத்தங்கள் யுத்தங்களின் செய்தி கேட்பீர்கள். இது சர்வசாதாரணமான ஒன்று. இதனால எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்த போகிறது இல்லை. இது நாட்டுக்கு நாடு யுத்தம் நடக்கிறத செய்கிறது இல்லை. அவன் நாட்டை பிடிக்கணும்னா யுத்தம் நடக்கதான் செய்கிறது. மேதிய பெர்சு சாம்ராஜ்யம் வந்துச்சு. பிறகு அதை விட வலுவான ஒரு சாம்ராஜ்யம் கிரேக்க சாம்ராஜ்யம் வந்துச்சு. கிரேக்க சாம்ராஜ்யம் எல்லா இடங்களையும் பிடித்தாரு. கடைசியில் முப்பத்தி நாலு வயசோ என்னமோ யார் இறந்துட்டா? இந்த கிரேட் அலெக்சாண்டர் என்ன பண்ணிட்டாரு? இறந்துட்டாரு. முப்பத்தி ரெண்டா முப்பத்தி நாலு வயசா ஒரு கொடிய வியாதினால வந்து அவர் இறந்துட்டார். இறந்த உடனே தன்னுடைய சாம்ராஜ்யத்தை நாலு தளபதிகளுக்கு பிரித்து கொடுத்தார். அந்த நாலாவது தளபதியில இருந்தா அந்தியோகஸ் எபிபேனஸ் வந்த அந்த இடத்துல இருந்து. பிறகு அதை விட இன்னும் கொஞ்சம் பலமான ஒரு சாம்ராஜ்யம் வந்து ரோம சாம்ராஜ்யம் வந்தது. ஒன்னாம் நூற்றாண்டு ரோம சாம்ராஜ்யம் மிக பலத்த ஒரு சாம்ராஜ்யமா இருந்தது. இதெல்லாம் யுத்தங்கள் தானே நடந்தது. யுத்தம் பண்ணி பண்ணி ஒவ்வொரு நாட்டையும் பிடிக்கிறார்கள், தேசத்தை கைப்பற்றுகிறார்கள். யுத்தங்கள் நடக்க தானே ஆரம்பித்தது. அதனால இவைகள் என்பது முடிவு அல்ல என்றார் ஆண்டவர். இவைகள் சர்வசாதாரணமாக இருக்கும். அதனால இன்னைக்கு நடக்கிற யுத்தத்தை வச்சு இந்த பாட்டு பாடுறது அந்த பாட்டு பாடுறது அதெல்லாம் எதுக்கும் ஒத்து வராது. அது நடக்க தான் செய்யும். எப்பத்துல நடக்குது? இஸ்ரவேல் தேசத்துக்கு தேசம் கிடைக்கப்பட்ட நாள்லேருந்து யுத்தம் நடக்க தானே செய்கிறது. பிரச்சனை இருந்து கொண்டு தானே இருக்குது. அது இன்னைக்கு நேற்றுக்கு முடியுறதா? ஒவ்வொருத்தரும் தனக்கு நாடு வேணும், பக்கத்துல இருக்கிறது நாடு வேணும் யுத்தம் பண்ணிக்கிட்டு தானே இருக்காங்க. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை நடந்து தானே இருக்குது. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் பிரச்சனை நடந்து தானே இருக்குது. அவனுக்கு நான் இன்னும் கொஞ்சம் வேணுன்றான், இவன் கொஞ்சம் இன்னும் வேணுன்றான், ஏதாவது பண்ணுறாங்க, ஏதாவது பிரச்சனை என்னைக்கு முட்டி மோதுன்னு தெரியாது. அதனால முடிவு வந்துடும் நம்ம நினைக்க முடியுமா? ஆண்டவர் சொல்றா அது முடிவு அல்ல, அதெல்லாம் கேள்விப்படுவீர்கள். அது வந்து ஒன்றாம் நூற்றாண்டுலேருந்தே ஆரம்பிச்சிச்சு, நிறைய நடந்துகிட்டு இருக்கு. ஆண்டவர் சொல்றா அது முடிவு கிடையாது. திரும்ப இன்னொரு என்று சொல்லுகிறார், ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம், ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம் எழும்பும், பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும்.
இதெல்லாம் நடக்கும்ன்றாரு. பஞ்சம் உண்டாகலையா? வேதத்திலே நாம பார்க்குறோம்ல, நிறைய பஞ்சங்களை பார்க்குறோம்ல. கானான் தேசத்துல இருக்கும்போது மிகப்பெரிய பஞ்சம் வந்துச்சுல்ல, அதனால தானே எல்லாரும் எகிப்துக்கு ஓடி போனாங்க. எகிப்துக்கு போனது காரணமே பெரிய பஞ்சம் வந்துடுச்சு. அதனால பஞ்சம் என்பது ரொம்ப கொடுமையான கொள்ளை நோய் என்பது ரொம்ப கொடுமையான கொள்ளை நோய். ஆறாவது நூற்றாண்டுல ஒரு ஆய்வுல சொல்லுது, ஆறாம் நூற்றாண்டுல வந்த கொள்ளை நோயில ஐம்பது சதவீத மக்கள் இறந்து போனாங்களாம். கொள்ளை நோய். சமீபத்தில் கொரோனா வந்தோடனே நிறைய பிரசங்கம் வந்துடுச்சு, மிகப்பெரிய கொள்ளை நோய், இயேசு சீக்கிரம் வாசல் அருகே வந்துட்டார். ஒவ்வொரு கொள்ளை நோயும் வரும்போது இயேசு வாசல் அருகே வந்துட்டார். எப்போதான் அவர் கீழே வருது, அப்பப்போ வாசலாண்ட வந்து நின்றுட்டு போயிடுறாரு. அவரு வாசலாண்ட வந்து நிற்பாரு, கொள்ளை நோய் போன உடனே போயிடுவார் அவர். இப்படிதான் நடக்குது. இதெல்லாம் வந்து நடக்கும், சர்வசாதாரணமாய் நடக்கும் என்பதை ஆண்டவர் சொல்லுகிறார். இவைகள்லாம் நடக்கும், ஆனா முடிவு அல்ல அது. இவைகள்லாம் நடக்கும். எப்போ நடக்குது? ஆரம்பத்திலிருந்து இந்த பஞ்சம் இருக்கு, கொள்ளை நோய் இருக்கு. இப்போ ஒரு ஆராய்ச்சியில சொல்றாங்க, இன்னும் ஒரு சில ஆண்டுகள்ல தண்ணீரே கிடைக்காதுன்றாங்க.